ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தொட்டாங்குச்சி வச்சு தாங்க நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா, இதில் இவ்வளோ இருக்கா அப்படின்ட்டு நம்ம எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நான் வந்து ஒரு மூணு தொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். ஸோ தேங்காய் வந்துட்டு நம்ம உடைக்கும் போதே நம்ம கரெக்டாக வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற தொட்டாங்குச்சி எடுத்து வச்சுப்பேன். ஸோ அதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம கத்தியால் எல்லாத்தையும் சுரண்டி விட்டுக்கலாம், மேலே இருக்கிற தோலெல்லாம். அதுக்கு மேலேயும் வரல அப்படின்னா ஒரு கம்பி நார் எடுத்து எல்லாத்தையும் தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக மேலே எல்லாமே அந்த தோலெல்லாம் நீங்கி நல்லா சூப்பராக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த தோலை வந்துட்டு நம்ம கீழே போடாமல் செடிக்கு போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு நீங்கள் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பெயிண்ட்டும் அடிச்சுக்கலாம். ஸோ நான் பெயிண்ட்லாம் எதுவும் அடிக்கலை, பெயிண்ட் அடிக்காமையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எப்படிலாம் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம கீழே போடாமல் செடிகளுக்கு போட்டோம் அப்படின்னா இது நல்லா தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து கீழே நம்மளுக்கு மூடி மாதிரி வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் எந்த மாதிரி மூடி எடுத்துக்கிட்டாலும் ஓகே. இதை வந்து நம்ம ஃபெவிக்விக் போட்டு நம்ம ஒட்டணும் அப்படின்னா அது நின்றுக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் இது மாதிரி. ஸோ அது மாதிரி நம்ம வந்துட்டு கம்மை போட்டு ஒட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்குல நான் வந்து பத்தி வந்து குத்தி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம நீங்கள் தக்காளியில் குத்திக்கலாம், ஆனியனில் குத்திக்கலாம், எதில் வேணால் குத்தி வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்துட்டு அந்த சாம்பல்லாம் கீழே விழுகாது, தொட்டாங்குச்சிலேயே விழுந்துக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூஜை ரூம்லலாம் வந்துட்டு இந்த திரி எடுக்கிறது, காஞ்சி போன பூவு, அதுக்கப்புறம் நம்ம தீப்பெட்டி பற்ற வச்சோம் அப்படின்னா அந்த தீக்குச்சி, இதெல்லாம் வந்து நம்ம போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து இது நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிறைய பூலாம் வாடி இருக்குது, அது மாதிரி எடுத்து போடணும். திரிலாம் நம்ம அவசரத்துக்கு நம்ம எடுத்து போடணும் அப்படின்னா இது மாதிரி நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கலாம். ஸோ தொட்டாங்குச்சி வைக்கும்போது அதுவும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வரோம், அதை வந்து நம்ம டப்பாவில் கொட்டி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பணம்லாம் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம இந்த மாதிரி தொட்டாங்குச்சி யூஸ் பண்ணவே ஒ ஒரு பொருள் கூட நம்மளுக்கு கீழே சிந்தவே சிந்தாது. நான் வந்து கடுகு கொட்டுறேன் பாருங்கள், ஒரு கடுகு கூட கீழே சிந்தவே கிடையாது. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையே வந்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், எல்லாத்துக்குமே நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பாருங்கள், நான் கீழே வந்துட்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதில் தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே போடுறோம். இப்போ நான் வந்து சர்க்கரை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சர்க்கரை, அதுக்கப்புறம் நம்ம கடுகு, எண்ணெய் ஊற்றுறது, இது எல்லாமே நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக நம்ம வந்து தனியாக ஒரு பொருள் வாங்கணும், பொருள் வாங்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பருப்பு, சர்க்கரை இதில் எல்லாமே நம்ம வந்து பல்காக வாங்கி வைப்போம் இல்லைங்களா? அதில் வந்துட்டு நம்ம கை வச்சு எடுத்தாலோ இல்லை சில்வர் போட்டாலோ ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம தொட்டாங்குச்சி போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பால்லாம் காய்க்கிறோம் அப்படின்னா இதுலேயே கூட ஊற்றி வச்சுக்கலாம். தயிர் போட்டு புற போட்டு வச்சோம் அப்படியே தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். பால் வந்துட்டு ரொம்ப நேரம் கெட்டு போகாது. ஸோ நம்ம சில்வர் பாத்திரம் ஊற்றுனா கூட நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு மூடி வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதனோட மூடியே வந்துட்டு நம்ம மேலே வந்து வாட்டர் can மூடி இதெல்லாம் ஏதாவது ஒரு குட்டி பாட்டில் மூடி ஏதாவது இருந்தது அப்படின்னா இது மாதிரி ஃபெவிக்விக் போட்டு நீங்கள் ஒட்டிக்கலாம். அது வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும், அப்போ தான் வந்து அது வந்து ஒட்டும். ஸோ இது மாதிரி நம்ம ஒட்டுனதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து மூடி வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது குழம்பு ஊற்றி வச்சாலோ இல்லை பால் தயிர் இந்த மாதிரி ஊற்றி வச்சாலோ நம்ம வந்துட்டு அது மேலே இது மாதிரி மூடி போட்டும் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொட்டாமல் இருக்கிறதுக்கு இப்படியும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சதுக்கப்புறம் மேலே போட்டு நம்ம மூடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. ஃபாலோ பண்ணி பாருங்கள். மேலே வந்து மூடின்னு வந்து நம்ம இப்போ எடுத்தோம் அப்படின்னா கம் ஒட்டணுன்னே எடுக்க முடியாது, கொஞ்சம் லேட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மெழுகுவர்த்திலாம் பற்ற வச்சோம்னா கீழே வச்சோம் அப்படின்னா நிற்கவே நிற்காது. ஸோ இது மாதிரி நம்ம தொட்டாங்குச்சியில் வைக்கும்போது நீங்கள் வச்ச உடனே நின்றுக்கும், எதுவுமே ஆகாது, டக்குன்னு நின்றுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பர்னர் அடுப்பு க்ளீன் பண்ணும்போது பர்னர்லாம் தண்ணி ஊற்றிடுவோம். அவசரத்துக்கு நம்ம க்ளீன் பண்ணும்போது பர்னரில் தண்ணி ஊற்றிடுச்சு அப்படின்னா அது காய வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம தொட்டாங்குச்சியை இது ப இது மாதிரி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து தண்ணியே படாது. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எல்லா எல்லாத்துக்குமே இது செட் ஆகும், எல்லா அடுப்புக்குமே செட் ஆகும். யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்த டிப்ஸ் வந்துட்டு கிச்சனில் குட்டி குட்டி பொருள்லாம் வச்சுருந்தோன்னா காணாமல் தான் போகும். ஸோ இந்த விசில்லாம் வந்துட்டு அடிக்கடிக்கு காணாமல் போகும். இது மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சில்வரில் போட்டு வச்சாலும் அதில் அழுக்குப்படியும், பிளாஸ்டிக்கும் நம்மளுக்கு அதிகம் யூஸ் ஆகாது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாத்ரூமில் வந்துட்டு ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். இல்லை யூஸ் பண்ண ஷாம்பை வந்து நம்ம பாத்ரூமில் போட்டோம்னா அது ரொம்ப தொந்தரவாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் போட்டு வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்கிற தொட்டாங்குச்சியில் நம்ம வந்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணணும். அவசர கையில் வாஷ் பண்ணால் கூட அதில் மண் கல்லெல்லாம் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஸோ இது மாதிரி நம்ம இந்த தொட்டாங்குச்சியில் போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு கல் மண் எது இருந்தாலுமே அப்படியே எல்லாமே கீழே வந்துடும். உங்களுக்கு இலை வந்துட்டு நல்லா இருக்கும். பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சிருச்சு. கல் மண் எது இருந்தாலுமே கீழே அப்படியே வடிஞ்சிரும். ஸோ செம்ம சூப்பரான டிப்ஸு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூ கட்டுறோம், நூல் வந்துட்டு நம்ம கட்டும்போது எப்படி இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் உருண்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்கிற தொட்டாங்குச்சியில் நம்ம போட்டுட்டு அதை நம்ம கமுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்துட்டு சிக்கே பிடிக்காது உங்களுக்கு. இந்த டிப்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூ கட்டுறதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் டெய்லரிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு நூல் கீழே போட்டு எடுக்கும்போது அதுவும் வந்துட்டு சிக்கு இல்லாமல் வரும் பாருங்கள். எவ்வளோ இழுத்திங்கனாலும் அது சிக்கவே விழாது. ஸோ தூரம் நெகண்டும் போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலுக்கு மட்டும் கிடையாது, நம்ம பூ கட்டுறதுக்கு மட்டும் கிடையாது. வேறு எந்தெந்த நூலுக்கெல்லாம் இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில்க் த்ரெட்டு இருக்குது இல்லைங்களா, இது வந்து எம்ப்ராய்டிங் ஆரி ஒர்க்கு ஜருக நூல், இதுவும் சரி. அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்துலேயே இருக்கிற இந்த சில்க் த்ரெட்டும் சரி, இதுக்கும் நம்ம வந்து இதே மாதிரியே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ எப்போ வேணாலும் நம்ம வந்துட்டு இது சிக்கு இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாம்பிராணிலாம் வைப்போம். சாம்பிராணி வைக்கும்போது அதுக்கு தனியாக தட்டு கொடுப்பாங்க. இந்த தட்டை வந்துட்டு நம்ம இது மேலே தொட்டாங்குச்சியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி வச்சோம் அப்படின்னா அந்த சாம்பலெல்லாம் வந்துட்டு அதுக்குள்ளேயே உளுந்துக்கும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு எந்த சாம்பிராணி சாம்பல் வந்துட்டு உங்களுக்கு கீழே விழாது. இன்னொன்று என்னென்னு பார்த்தோம்னா நம்ம அந்த ஹோல்ஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த தொட்டாங்குச்சியை நம்ம மேலே கமுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சாம்பிராணி வந்துட்டு சாம்பிராணி வந்துட்டு ரொம்ப நேரம் உங்களுக்கு நம்மளுக்கு வீட்டில் ரொம்ப மணமாக வீசிக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த தொட்டாங்குச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக அது வந்து இதாகிடும். அப்படின்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். உங்களுக்கு டிப்ஸ் பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.